Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பாலில் பூண்டு சேர்த்து குடிப்பதால் கிடைக்கும் பயன்கள். பூண்டை பாலுடன் சேர்த்து குடிக்கலாம். இதனால் உடலுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். இந்த பால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் குடிக்கலாம். இந்த பால் மிகவும் சுவையானதாக இருக்கும். உங்களுக்கு திடீரென சளி மற்றும் காய்ச்சல் வந்தால் அப்போது பூண்டு சேர்த்த பாலை குடியுங்கள். இதனால் பூண்டிலுள்ள கலவைகள் சளி மற்றும் காய்ச்சலில் இருந்து உடனடி விடுதலை கொடுக்கும். உங்கள் முகத்தில் முகப்பரு அதிகம் இருந்தால் பூண்டு கலந்த பாலை முகத்தில் தடவுவதோடு அவற்றை குடித்து வந்தால் பருக்கள் வருவதை முழுமையாக தடுக்கலாம். தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் பூண்டு பாலை குடித்து வந்தால் தாய்ப்பாலின் சுரப்பு அதிகரிக்கும். அதிலும் பிரசவம் முடிந்த பின் பூண்டு பாலை குடித்து வந்தால் குழந்தைக்கு தினமும் போதிய அளவு தாய்ப்பால் கிடைக்கும். மேலும் உடலில் உள்ள தேவையில்லாத கொழுப்பையும் கரைக்கும். செரிமான பிரச்சனை இருப்பவர்கள் பூண்டு பால் குடிப்பது நல்லது. ஏனெனில் பூண்டு உணவை சேகரிக்கும். செரிமான திரவத்தை தூண்டி உணவுகள் எளிதில் செரிமானமாக உதவும். பூண்டு கலந்த பாலை குடிப்பதன் மூலம் வயிற்றில் வளரும் புழுக்களை அழிக்கலாம். அதற்கு இந்த பாலை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் பாலில் பூண்டு சேர்த்து குடிப்பதால் கிடைக்கும் பயன்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.